Dear friends, welcome to Yogic Homeopathy. சரி, இப்போ நாம் இந்த யோகிக் ஹோமியோபதியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிலிமினரி கிளாஸ். இந்த ப்ரிலிமினரி கிளாஸ் என்பது அதிக கட்டணம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுட்டு இந்த கட்டணத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அதி உன்னதமான விஷயங்களை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை மருந்து இல்லைங்களா? ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல் இருக்குது, உடல் ரீதியான சிக்கல்கள். ஏன்னா சாப்பிட்ற சாப்பாட்டில் சத்து கிடையாது, அதனால் வந்து உடல் ரீதியான பல சிக்கல்கள் இருக்குது. அப்போ அதற்கான மருந்துகள் என்னென்னு எல்லாம் தேடி அலையிறோம். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு மூன்று மருந்துகள் மட்டும் நான் சொல்லுவேன். அதை எந்தெந்த பிரச்சனைக்கு எப்போ எப்போ என்னென்ன வீரியத்தில் பயன்படுத்தலாம்னு நான் சொல்லுவேன். இதை நீங்கள் வீட்டிலே பயன்படுத்தி பயன்பெறலாம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஹோமியோபதியும் யோகமும் எப்படி லிங்க் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப முக்கியம். அப்போ யோகத்தை முதன் முதலில் இந்தியாவில் கண்டுபிடித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் தான், ஆதிசிவன். அவருடைய சமகாலத்தை சேர்ந்தவர் வேறு யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலமுனி. இந்த கபிலமுனியை வந்து அசுரமுனி என்று கூறுகிறார்கள் பிற்காலத்தில். அவர் வந்து கடவுளை பற்றி பேசாத சாங்கியம் என்ற ஒரு தத்துவத்தை வெளியிட்டார். அதனால் அதுக்கு நிரீஸ்வர சாங்கியம் என்று பெயர். ஈஸ்வரன் இல்லாத சாங்கியம். எல்லாம் இப்போ கூட கிராமத்தில் வந்து அது ஏதோ ஒரு சாங்கியமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சாங்கியம் என்பது ஒவ்வொரு கிராமத்திலும் ஊடுருவி இருக்கிறது. இந்த சாங்கியத்தை பின்பற்றி தான் பிற்காலத்தில் பௌத்தம் வந்தது, கிளைத்தது. சாங்கிய சங்கங்கள் அந்த காலத்தில் கிராமத்துக்கு கிராமம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சாங்கிய சங்கத்தில் படித்தவர் தான் அந்த கௌதம புத்தர். சாக்கிய முனி அப்படின்றது சாங்கிய முனி என்ற அர்த்தத்திலும் வரும். இந்த சாங்கியத்திலேருந்து தான் பௌத்தம் வந்ததுன்னு மறுக்கப்பட முடியாத ஆவணங்கள் இருக்கின்றன. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச். கடவுளை பற்றி பேசாத கபிலமுனி வேறு என்னத்தை பற்றி தான் பேசுகிறாருன்னா மூலப்பகுதியை பற்றி பேசுகிறார். ஸோ ஆதி அணு என்பது மூலப்பகுதி. அது சூன்ய பரமாணுன்னு சொல்லலாம், ஆதி சூன்ய அணுன்னு சொல்லலாம். பட் மூலப்பகுதி அதுதான் ஆதிப்பகுதி, ஆதி. அது ரெண்டாக பிரியுது, ஒன்று காண்பான், இன்னொன்று காட்சி. பிற்காலத்தில் வந்தவங்க இல்லை இல்லை அந்த காண்பானுக்கு வந்து புருஷான்னு ஒரு பேர் வைங்க, அது ஆண் தன்மை அப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்தது. ஆதியில் கபிலர் வந்து மொத்தமே இருபத்தி நாலு தான் தத்துவமே. அப்போ வெறும் மூலப்பகுதி தான் அவர் சொல்கிறார்.
அது ஆதி பெண் தன்மை கொண்டது. அது ரெண்டாக இருக்குது. ஒன்று பேசிவ், ஒன்று ஆக்டிவ். அந்த பேசிவ் என்பது காண்பான், ஆக்டிவ் என்பது காட்சி. அதே சமயம் இந்த மூலப்பகுதி பல தத்துவங்களாக தெரிகிறது. தத்துவம் ஒன்று மற்றொன்றாக தெரிகிறது. அப்போ உண்மையிலேயே அங்கே தத்துவம் இருக்குதான்றதே கேள்விக்குறிதான். இதுதான் நிறைய பேர் உணர்றது கிடையாது. சுத்த சித்தாந்தம், சுத்த வேதாந்தம்லாம் இந்த ஆதியில் கபிலர் சொன்னதுலேருந்து தான் வந்திருக்குது. அவர் ஒன்று மற்றொன்றாக தெரிகிறதுன்னு தான் சொன்னார், மாறலை. பரிணாமவாதத்துக்கு போயிட்டாங்க எல்லாம். கபிலர் சொன்னது என்னன்னா, தத்துவம்னாலே ஒன்று மற்றொன்றாக தெரிகிறது. அப்போ மூலப்பகுதி இருபத்தி நாலு விதமாக தெரியுது. ஆனால் இருக்கிறது என்னமோ காண்பான் காட்சி என்று பிரிந்து கிடக்கும் மூலப்பகுதி தான். இந்த மூலப்பகுதி என்னன்னா அது ஒரு பொருள், அதை அறிவது தான் சுகம். சுகத்தின் ஞானம் உண்மை ஞானம்னு முடிக்கிறார். சுகம் அது ஆனந்தம், பிற்காலத்தை பேரின்பம் அப்படின்னு ஆக்கிக்கிட்டாங்க. ஸோ இந்த மூலப்பகுதி என்பது மூன்று தன்மைகளை கொண்டதாக இருக்கிறது. அதை நம்ம கொஞ்சம் நோட் பண்ணணும். சத்து சித்து ஆனந்தம், எப்பொழுதும் இருக்கக்கூடிய சத்து, இருக்கிறேன் இருக்கிறோம் என்ற உணர்வு வியாபித்துள்ள சித்து அறிவு வெளி, இது இரண்டும் பொருந்தியதால் ஏற்படக்கூடிய பிளிஸ் எனப்படும் ஆனந்தம். இந்த மூன்று தான் அதோட தன்மைகள், கேரக்டர்ஸ். இந்த மூன்று எப்பயுமே இருக்குது. விருத்தியின் பொருட்டு, இந்த உலக காட்சியின் பொருட்டு இந்த மூணு வெவ்வேறாக விளங்குது. இந்த முப்பொருள் உண்மை என்பது வெவ்வேறு விதமாக தெரியுது. இந்த முப்பொருளும் இது உற்பத்தி, உலக உற்பத்தின்னு வரும்போது மூன்று குணங்களாக மாறுது. சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம்னு மாறுது. உடம்புல நோய்கள்னு வரும்போது வாதம், பித்தம், கபம்னு மாறுது. நோய்க்கு மருந்துன்னு வந்தாலும் மூணாக மாறுது. ஸோ ஹோமியோபதி என்பது சித்தர்களின் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு தான் டாக்டர் சாமுவேல் ஹனிமன் அதனை கண்டுபிடித்தார் என்பதற்கு மாற்று கருத்துக்களே கிடையாது. ஏன்னா அந்த நோய் காரணிகள் சொல்லப்படுற மியாசம்ஸ் என்பது வாதம், பித்தம், கபம் என்பதை தவிர வேறு வேறு எதுவுமே இல்லை. ஹோமியோபதியில் டாக்டர் ஹனிமன் சொல்லக்கூடிய வாத பித்த கபந்தான் மியாசம்ஸ். சோரா, சிஃபிலிஸ் அண்ட் சைக்கோசிஸ் என்று ஹனிமன் கூறுவது வாத பித்த கபத்தை தான். இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஊன்றி படித்தால் ஒரு சின்ன குழந்தைக்கு கூட புரியும். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். அப்போ முக்குணமாக இருக்கிறது, எல்லாமே முக்குணம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் மூன்று குணங்கள் இருக்கின்றன. முப்பொருள் இருக்கின்றது. இந்த உடம்பு கூட மூன்று பொருளால் செய்யப்பட்டது தான். ரசம், கந்தகம், உப்புன்னு சொல்லுவாங்க, சுண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு என்பது ஆதி, ஸோ இது மூணின் கூட்டு தான் இந்த உலகம். ஆக ஹோமியோபதியில் இந்த மூன்று குணங்களின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மூன்று மருந்துகள் எவை, அதனை எந்தெந்த வீரியத்தில் எந்த எந்த சிக்கலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஆரம்பத்திலேயே நான் ஃபீஸை சொல்லிட்டேன். விருப்பம் இருக்கவங்களும் மேற்கொண்டு உள்ளே நுழைஞ்சு இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு பதிவு செய்யுங்கள். என்னென்ன மருந்துகள், அந்த மருந்துகள் ஏன் அப்படி, இந்த மூன்று முப்பொருள்கள் எப்படி தோன்றின, அதன் கூட்டு சேர்க்கையால் என்னென்ன விளையும், இந்த ரகசியங்களை வந்து நேரடி கிளாஸில் தான் நான் சொல்ல முடியும். இது அகத்துக்கும் புறத்துக்கும் ரெண்டுத்துக்கும் ஒரே மூணு பொருள் தான். அகத்துலேயும் அந்த மூணு பொருள் இருக்குது, புறத்துலேயும் மூணு பொருள் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த சயின்ஸ் ஆஃப் இம்மார்டாலிட்டியும் அடங்கும். இந்த மூன்று பொருட்களை கொண்டு எப்படி நாம் நம்மை குணமாக்கி கொள்ளலாம், எந்தெந்த வீரியத்தில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம், இந்த எளிய மூன்று மருந்துகளை பற்றி தெரிந்து கொள்ள ஆவல் இருப்பவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். புரியுதுங்களா? ஸோ கபிலமுனியுடைய சாங்கியத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸில் இந்த ரகசியங்களை வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். Doctor Vel Narayanan, Arokya homeopathy clinic. Get ready for yogic homeopathy. Thank you.